எல்லோருக்கும் வணக்கம். கழுகு மலைக்கு போகலாம் வாங்க. கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு பேரூராட்சி ஆகும். இங்கு மூன்று முக்கிய கோயில்கள் உள்ளன. கழுகுமலை முருகன் கோயில், கழுகுமலை வெட்டுவான் கோயில், கழுகுமலை சமணர் படுகைகள். அருள்மிகு கழுகாசலமூர்த்தி திருக்கோயில் மிக பழைமை வாய்ந்த கோயிலாகும். குடவரை கோயிலான இக்கோயிலுக்கு விமானமோ கோபுரமோ கிடையாது. மலைதான் விமானமாகவும் கோபுரமாகவும் உள்ளது. கழுகுமலையில் கிழக்கு பக்கத்தில் வெட்டுவான் கோவில் அமைந்திருக்கிறது. இக்கோயில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட கலைநயம் மிக்க கோயில். இது பாண்டிய மன்னர்களால் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பொதுவாக கட்டடங்களை கட்டும்போது முதலில் அஸ்திவாரம் அமைத்து கீழிருந்து மேலாக கட்டத் தொடங்குவார்கள். ஆனால் கழுகுமலை வெட்டுவான் கோவிலோ மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. அஸ்திவாரம் எதுவும் இல்லாமல் பாறையை சுமார் ஏழு புள்ளி ஐந்து மீட்டர் ஆழத்திற்கு சதுரமாக வெட்டி எடுத்து அதன் நடுப்பகுதியை கலசமாக கொண்டு சிகரம், தளம், கூரை, சுவர்கள் என மேல் இருந்து கீழ் நோக்கி குடைந்து அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோபுரத்தில் அமைந்திருக்கும் சிலைகள் அனைத்தும் ஒரே பாறையில் செதுக்கப்பட்டவை. அழகிய சிற்பங்களைக் கொண்ட இக்கோயில் முழுவதுமாக முடிக்கப்படவில்லை. இந்த மலையில் குடைவரை கோவில் மட்டுமல்லாமல் அதிக அளவிலான சமணர்களின் புடைப்பு சிற்பங்களையும் பார்க்க முடியும். இங்குள்ள சமணர் படுகைகளில் தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. சமணர்கள் தங்களுடைய குரு, தாய், தந்தை, மகள் ஆகியோரின் நினைவாக இங்கு தீர்த்தங்கரர் சிற்பங்களை உருவாக்கியுள்ளனர். இச்சிற்பங்களின் கீழே அவற்றை உருவாக்கியவரின் பெயர் வட்டெழுத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பங்கள் பண்டைய மன்னன் பராந்தக நெடுஞ்சடையன் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டவை என்றும் கல்வெட்டுகளின் மூலம் அறிய முடிகிறது. கழுகுமலையின் பழம்பெயர் அரைமலை என்றும் கூறுவர். இது ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற மிக முக்கியமான ஆன்மீக தலமாகும்.